பத்து வயது வரைக்கும் பண்போடு வளர்ந்து வந்தார்கள்.
ஆமா.
பன்னிரண்டு வயதாச்சு பாக்கியமாய் வளர்ந்து வந்தார்கள்.
சரி.
பதினாறாம் வயதாச்சு.
என்ன?
பாவையர்கள் எட்டு பேரும் பதினாறாம் வயதிலே பூத்து நிறைந்தால் புஷ்பவதி பெண்ணாகி இருக்கின்றாள்.
ஆமையா. ஆமா.
பதினாறு வயதிலே பாவையர்களை என் தாயான முப்படாதி அம்மா ஆளாகி இருக்கும் போது அட்டகாளியர்களுக்கு மனதிலே ஒரு சின்ன யோசனை.
சரி. என்ன யோசனை?
அடியே தங்கை மார்களே, ஏ கருமாரி, இன்னை வரைக்கும் ஏ இல்லைன்னா கொண்டு போடுவேன், எக்கான்னு கூப்பிடு.
ஓ ஓ அக்கானு கூப்பிடணும்.
ஏ கருமாரி, ஆஹ்
அக்கானு கூப்பிடு ஒழுங்கு மரியாதை.
கருமாரி சாமி வந்துட்டு எனக்கு.
அதானே.
எட்டு பேரும் பதினாறாம் வயதிலே பக்குவதி பெண்ணாகி இருக்கும் போது என் தாயாகப்பட்ட முப்படாதி தங்கை அழைத்தார்.
ஆமா. சரி.
அடியே தங்கைமார்களே, இதுவரைக்கும் நாம சின்ன பிள்ளையா இருந்தோம்.
அம்மா. சரி.
தாத்தா கூட இருந்த எந்த தவறும் கிடையாது. நம்ம தாய்க்கு தாயா தகப்பனுக்கு தகப்பனா வளர்த்து வந்தார்.
ஆமா.
ஆன போதிலும் இன்னைக்கு கன்னி பெண்ணா இருப்பதினால தாத்தாவோடு இனி நாம இங்கு வாழ முடியாது.
என்ன என்னவா? முடியாது முடியாது.
நம்ம அம்மா அப்பா யாரென்று அவரிடத்தில் கேட்கணும்.
ஆமா.
அவளுக்கு ஏன் அம்மா அப்பா தெரியல?
என்ன காரணம்?
அவ சின்ன பிள்ளையில வந்தா மாமுனியின் அரவணைப்பிலே அன்போடு வளர்ந்து வந்தாள் இல்லையா?
ஆமா. சரி.
தாய் தகப்பனுடைய ஞாபகம் கூட இல்லை.
கிடையாது கிடையாது.
அப்பந்தான் இந்த நாகராஜனையும் நாகக்கண்ணியும் யாரென்று அறியாமல் இது எட்டு பேர்களும் சேர்ந்து சந்தன மகாமுனிவரிடத்தில் வந்து அருமையா மாமுனிய
ஆ. ஆமா. என்ன என்னவா?
மாமூடிய
வார்த்தை ஒன்று சொல்லை கேளோ,
சொல்லை கேளுவான்
எந்தங்கரு எட்டு பேர
எட்டு பேரையா
இதனால இது வரைக்கும் ஐயா இதுவரை எதற்காக வளர்த்து வந்தீர்?
இது வரைக்கும் வரைக்கும் வளர்த்து வந்தீரா.
ஏ மாமுனிய நாங்க பதினாறு வயதாச்சு, பக்குவதி பெண்ணுமாய் நாங்க ஆளாகி இருக்கிறோம். எங்க அம்மா அப்பா யாரு என்று நாங்க அறிய வேணும், தெரிய வேணும். உள்ளதொரு விவரமாக தாத்தா ஒளியாமல் சொல்லிடுங்கோ. எங்க தாயும் யாரு தகப்பன் யாரு தற்காத்த விவரம் என்ன? விவரமாக பெருமையோடு சொல்ல வேணும்.
ஏ வாருமையா மாமுனி, வார்த்தை ஒன்று சொல்லைக்கே எங்க அம்மா அப்பா யாரு என்று நாங்க அறிய வேணும் தெரியவே எங்க வாழ்க்கை வளப்பமா வலை வீசி சொல்லவே எட்டு பேரும் கேட்ட கேட்ட போல் மாமுனியோ ஏ வாரும் அம்மா கூடாது, வார்த்தை ஒன்று சொல்லை கேளு. உங்க எட்டு பேர்களையும் உங்க அண்ணன் கோபாலன், எங்க அண்ணன் கோபாலனா?
ஆமா, உங்க அண்ணன் தான் போவாரு.
எங்க அண்ணன் கோபால் எங்க இருக்கான்?
உடுக்கடிச்சுக்கிட்டு இருக்காரு.
அது எங்க அண்ணன் எங்க இருக்கு? எங்க அண்ணன் எங்க இருக்கான்?
சரி
அம்மாளுக்கு கோபால கண்ணன் என்று சொன்னா இதுவரைக்கும் அவளுக்கு யாருன்னு தெரியாது இல்லையா?
சரி, ஆமா,
அதனால எங்க அண்ணன் கோபால சொன்னா யாரு?
யாரு தெரியல.
ஏ பேத்தி, உங்க எட்டு பேர்களையும் வளர்க்க சொன்னது உங்கள் அண்ணனாகிய எம்பெருமான் கோபால கண்ணன்.
ஓய், கண்ணா கண்ணா
வளர்க்க சொன்னாரம்மா, வாழ்க்கை வளர்ப்பவனை சொல்லவில்லை, உங்களை எடுத்து வந்து கொடுத்தாரம்மா, ஏற்ற விவரம் அதை சொல்லவில்லை. எட்டு பேரின் இடம் அது இந்த மாமுனியும் சொன்னபோது அப்ப பார்த்தாலும் ஒப்புடாது. துர்க்கையம்மா kaliamman ஏ வட குத்தியம்மா அரியம்மா தாத்தாவே தாத்தாவே, இந்த நல்ல விவரமானே தெரிந்து கொள்ள வேணுமா? நாங்க என்ன செய்ய ஏறு செய் ஏற்ற விவரம் அதை சொல்லிடுங்கோ என்று முப்புடாதி கேட்ட போல் கேட்ட போல் மாமுனியோ ஏறு. ஏ சந்தன மகாமுனிவரே, இது நான் இதுவரைக்கும் எங்களை வளர்த்து வந்துவிட்டு வாழ்க்கை வளர்ப்பதை தெரியாது என்று சொல்லுகின்றீரே ஐயா.
சரி, ஆமா,
சரி, உங்களுக்கு தான் தெரியாது, இதை யாரிடத்தில் கேட்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு விவரம் இல்லாம இருக்காது.
அதான்
ஏன் அப்படின்னா நீ ஒரு பெரிய மனுஷன் இல்லையா?
ஆமா, அதுக்கு என்ன பெரிய மனுஷன் என்ன என்ன செய்யணும்?
ஆஹ் அதைத்தான் சொல்லுவேன். பெரிய மனுஷன் உமக்கு தான் ஒரு விவரம் தெரியும்.
ஆமா, என்ன
அதனாலதான் எங்க அம்மா அப்பா யாருன்னு நாங்க அறியணும் தெரியணும்னு சொன்னா அதற்கு நாங்க என்ன செய்யணும்?
சொன்ன? அதுக்கு நீங்க என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன
என்ன
அஞ்சாறு வைக்க குளத்தை அள்ளிட்டு வாங்க. அள்ளிட்டு வந்து தீய பொருத்தி விடுங்க.
ஏன் தீய படுத்துன?
அப்படி வைக்க கூலத்தை அள்ளிட்டு வந்து வைக்க கூலம் அப்படின்னு பழைய காலத்துல சொல்லுவாங்க.
வைக்க குளத்து வைக்கிறதுக்கு பதிலா வைக்க
வைக்கலு வைக்கல் அள்ளியாந்து தீய பொருத்துங்க, உங்களுக்கு விளக்கம் தெரியும்.
சரி, என்ன
சரி, வைக்கலையே கொண்டு வந்து கொளுத்துனாலும் அதுல என்ன தெரிய போகுது?
அதாவது அக்கினி அக்கினியை யாகமாக வளர்க்கணும் நீங்க.
ஆஹ்
அக்கினி யாகமா அப்படின்னா என்ன தாத்தா?
ஆமா, வேள்வி வளர்க்கணும்.
வேலையில என்ன
வேள்விலாம் தெரியாதா?
வேள்வின்னா விளக்குங்க.
தெரியாத?
அது கிடையாது.
ஆ
அப்புறம் காலையில வேள்வி வளர்த்தா பார்த்தீங்களா ஐயர், அந்த சாமி வளர்த்தாங்க இல்ல, அது மாதிரி இருபத்தோரு வகை சுப்பிகளை சேர்த்து இருபத்தோரு வகை சுப்பிகளை சேர்த்து அது போக நல்ல நய எண்ணெயை ஊத்தி நெய்யை ஊத்தி ஆளை குழிய வெட்டி
ஆமா, போட்டுருவாரு. ஆ என்னது? சரி. ஆ சரி. ஆ சரி.
இந்திய காலம் கணபதி பொம்மை வளர்த்தாங்க பாரு,
தாத்தா, சுப்பி போட்டா எப்படி யாகம் வளரும்?
சுத்தி வட்டத்தான் வரும்.
அப்ப அந்த குளத்துல உனக்கு சுப்பி அள்ளி கொண்டாந்து போட்டா யாகம் வளருமா?
அந்த சுப்பி எழுதி இவன் தலையில வச்சு அறக்கணும்.
அதுல முதல்ல யாகம் வளர்க்கணும்னா என்னன்னு தெளிவா சொல்லு.
யாக வளர்க்கணும்னா எப்படின்னு நான் சொல்லுவேன், பிறகு கேளு.
சொல்லு சொல்லு.
அவர் பெரிய ஆளுதான், ரொம்ப விவரமா சொல்லிடுவாரு, நீ தாங்க மாட்ட.
ஆ சொல்லட்டுமா? ஆ சொல்லு பாப்பா.
ஆமா, சரி.
ஆ
அதனால ஏ அம்மா காளியர்களே, ஏ முப்புடாதி, உங்க எட்டு பேர்களும் நீங்கள் அறியக்கூடிய விவரத்தை தெரியணும்னு சொன்னா அகில உலகத்தை படைத்த ஆண்டவனாகிய சிவபெருமான் இருக்கிறாரே, அந்த பரம்பொருளை நினைத்து நீங்கள் அக்கினியை வளர்க்க வேண்டும்.
ஓ சரி. ஆமா. ஓ, பகவான் நினைச்சு அக்னியாக வளர்க்கணும்.
ஏன் ஆண்டவனை நினைத்து நாங்க அக்கினியை வளர்க்கணும்?
எதுக்கு?
ஆண்டவனுக்கு பிடிக்காதது ஒன்று என்று சொன்னா அது வேகம்தான்.
அதனால வேர்வையை கண்டாலும் பகவான் கிட்ட நடுங்குவாரு.
யாகத்தை கண்டால் வேள்வியை கண்டால் ஆண்டவனுக்கு ரொம்ப பயப்படுவார்.
ஆமா, என்ன?
அதனால அக்கினி யாகத்தை நீங்க வளர்ப்பீர் என்று சொன்ன போது அப்படியே ஆண்டு வந்து அப்படியே ஆட்டு வந்து
ஆமையா.
ஆட்டுமஞ்சே
அட்டகாளி எட்டு பேர் ஆட்டும் என்று சம்மதித்து சந்தனமா சோலையில் சக்தியர்கள் ஒன்று கூ குளித்து வல்ல நீரால் ஈர துயில் வட்டுடுத்தி சந்தனமா சோலையில் தவச்சால் அலங்கரித்து சாந்து கொண்டு தலைமழுகி சந்தனத்தால் கோலமிட்டார். பாலு கொண்டு தலைமழுகி பன்னீராலே கோலமிட்டார். மாவு கொண்டு தலைமழுகி பன்னீரால கோலமே கோலமிட்ட இடம் குருத்து மாலை இலை விரி விநாயகனை பிடித்து வை நிறநாளி நிறமர தெச்சனை தெங்கப்பா தீமங்களை ஏற்றுவார்.
ஆமா, போன போட்டாரே மதியிலே விரித்தாரே வைத்து மறக்க வாழோ வாழ வெடியே குழிய வெடியே
ஆழ குழிய வெட்டி ஆழ குழிய வெட்டி அரையளவு மணல் ஏ ஆள நல்ல குழிய வெட்டி அரையளவு மணல் குவித்து அரையளவு மணலதி அக்கினி குழியதி ஆலங்குச்சி அரசங்குச்சி புங்கங்குச்சி புளியங்குச்சி வேப்பங்குச்சி வன்னி குச்சி வகை வகையா எடுப்பார். இருபத்தோரு வகை எடுத்து இருபத்தோரு வகை எடுத்து யாக குழி போடுவானா. அவ இருபத்தோரு வகை எடுத்து யாக குழியதில போடுவாளா. யாக குழியதில போட்டல்லாமோ அதுல அக்கினிய ஓட்டுவாளா. அதுல நான்கு என்ன கோங்கு என்ன நல்ல நெய்ய ஊத்துவாளா. கொடங்குடம நெய்ய கொட்டி அம்மா நெய்ய கொடியாக வளர்த்துவாரா. கொடியாக வளர்ப்பாளா. போட் போட். நான்கு எண்ணெய் கோங்கு எண்ணெய் நல்லெண்ணெய்களை எல்லாம் ஊத்தி எட்டு பேர் அக்கினி வேள்வியை சுத்தி உட்கார்ந்தா.
ஆமா, ஆ சுத்தி சுத்தி போங்க.
அவ அவ கையால எண்ணெய் குடத்தை வச்சு மா இலை இருக்கு பத்தியா, மா இலை அத வச்சு அம்மா கோதி கோதி ஊத்துதா.
சரி, ஆமா, அதான் மாயனை கோரி விட்டுதான்.
அப்பதான் முப்படாதி சொன்னா, ஏட்டி ஏ கருமாரி மா இலையில கோதி கோதி ஊத்திக்கிட்டு இருக்கிய
என்ன? ஏய்,
பாரு,
என்ன ஏட்டி அப்படி ஊத்த கூடாது.
அப்படி ஊத்தாத.
மா இலையிட்ட ஊத்திக்கிட்டு இருந்தேன்னு சொன்னா இந்த யாக வளர்க்க ரொம்ப நேரம் ஆகும்.
சரி, என்ன செய்ய?
குடத்துல எவ்வளவு எண்ணெய் இருக்கோ அத்தனையும் ஊத்து.
ஏய்
யாரு யார் தலையில ஊத்தணும்?
எங்க தாத்தா
ஏய், அக்கினி யாகத்துக்குள்ள குடத்துல இருக்க நெய்யெல்லாம் தூக்கி ஊத்து.
ஆ ஆ ஊத்து ஊத்து.
அதுக்கு அடுத்தாப்புல உன் பக்கத்துல இருக்க ஒரு மான் சுள்ளி, அந்த சுள்ளி அள்ளி போடு.
ஆ ஆமா, என்னது?
அதுக்கு அடுத்தால வேப்ப சுள்ளி கிடக்கு, அந்த சுள்ளி அள்ளி
சரி.
இந்த சிறப்பான வேளையில் அலங்கார பந்தலிலே சிங்கார மேடையிலே பாடும் வில்லிசை கலைஞர்களுக்கு அருமை பாலகைக்கு அன்பளிப்பு செய்ய வேண்டும் என்று அன்பும் பண்பும் வாசங்களும் நிறைந்த அருமை சகோதரி அவர்கள் நாமளுக்கு அள்ளி பணம் கொடுத்த செல்வ சீமான்கள் எல்லாம் வி எஸ் ஆண்டபெருமாள் சரஸ்வதி அவர்கள் குடும்பத்தினர் சார்பாக முருகன் அவர்களும் முத்து முத்துச்செல்வி அவர்களும் சைலப்பன் அவர்களும் ஐயப்பன் அவர்களும் மகாலட்சுமி அவர்களும் சிறியவர்கள் பிரபாகரன்
போடு. என்ன என்னமா? ஆ ஆமா, நான் நிறைந்து யாரு? ஆமா, ஆ ஆமாங்க, ஆமா, அவர்களா? சரி, ஆமா ஆமா. ஆ என்ன?
பிரபாகரன்
ஓ பிரபாகரன் தெரியும் உனக்கு சொன்ன பேர் புரியல.
வார்த்தையில என்ன கரையா வச்சிருக்கோ, கடப்பாறை வச்சுதான் குத்தணும்.
ஆ
ஊழக வருது, அதான் கேட்கணும்.
சரி சரி சரி, ஆபரேஷன் பண்ணு சொன்னேன் கேட்டியா?
சொல்லு.
பிரபாகரன் அவர்களும் சிவா அவர்களும் லட்சுமி அவர்களும் பிரியா அவர்களும் பிருந்தா அவர்களும் சுமித்ரா அவர்களும் மதுஸ்ரீ சாதனா அவர்களும் வேல்முருகன்.
ஆ பிரபாகரன் அவர்களா? சரி. ஆமா. ஆ சரி. ஆ ஆ அவர்களா? என்ன வேறு வினை இல்லை, பயமில்லை.
வேல் இருக்க மயில் இருக்க வேல்.
அரோகரா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, அண்ணா கிட்ட ஐயாயிரம் ரூபாய்க்கு இருக்கு அரோகரா.
ஆ ஆ அரோகரா அரோகரா எல்லாத்துக்கும்.
எனக்கு அரோகரா பட்டியா? ஏற்கனவே ஒரு மூணு ஆளுக்கு பாட்டு தான் வச்சிருக்க.
ஆ
அவங்களே வீட்டுக்கு வீடு சோழிக்கு சொல்லி தேடி வராங்க.
இப்ப நம்ம வணக்கம் வணக்கம் அரோகரா தான்.
ஆமா
ஆமா, மூணு ஒண்ணு நாலு மூணு தானே?
கோவிந்தா கோவிந்தா.
அவங்களோட எனக்கு அரோகரா போட்டிருக்க ஐயாயிரம் ரூபாய்க்கு.
அதானே. அதுக்கு அதுக்கு அடுத்து முப்பது நாள் இப்போ புடிச்சிருக்கேன் மத்தன கோயில இருந்து கப்புக்காரர்.
அப்படியா?
அப்படியா?
ஆமா.
நீ பார்த்து பத்திரமா இருந்துக்கிறோம்.
நான் எச்சரிக்கையா இருப்போம்ல.
எனக்கு கேட்டுக்க.
கொண்டு விட்டுருவா விட்டுருவா.
வெற்றிவேல் முருகனுடைய கந்தன் கடம்பன் கார்த்திகேயன் அழகு கடவுள் முருகப்பெருமானின் திருநாமத்தை பெற்ற வேல் முருகன் அவர்களும் அதோடு சிவகுமார் அவர்களும் பிரேம்குமார் அவர்களும் விக்னேஷ் அவர்களும் புகழ்வேந்தன்.
கார்த்திகேயன். ஆமா, tamil கடவுள் அல்லவா? சரி. அவன் அவர்களும் அவர்களா என்ன?
புகழ் அப்படின்னு சொன்னா என்ன?
புகைனா பீடியில இருந்து வரும்ல புகை, அதானே?
ஏன் புகை இல்லையா?
ஆ
நீ எப்போ பார்த்தாலும் பீடி குடிக்கிறதுல இருக்கிய.
நீ தானே சொன்ன புகை.
புகழ் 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 புகழ்ல சொன்னா ஒரு பெயர்.
ஓ புகழ். இப்ப என் புகழ்ல ஊருக்குள்ள பறவை கிடக்காத மாதிரி.
ஆமா ஆமா
நாரி கிடக்கு ஊரெல்லாம் கட்டப்பிடி புகழ். வேந்தன் அப்படின்னு சொன்னா அரசன் அப்படின்னு அர்த்தம். அப்ப ஏற்பட்ட புகழ்வேந்தன் அவர்களும் புது தம்பதியர்கள்.
சரி. அவர்களும் ஓ யாரு அது?
புது தம்பதி யாருன்னு கூட்டத்துல இருக்காங்களான்னு தெரியல.
யாருங்க? இல்ல இப்ப இங்க வந்திருக்கெல்லாம் இப்ப நம்ம செட்ல பார்க்க போனா புது தமிழ் நம்ம கமுக்கார தான்.
இங்க இருக்கிறது பூரா எங்க பெரியாத்தா பாய வச்சு இருந்தாச்சு.
நிறைய இருக்காங்க. நாளை நேரத்தை வந்து கல்யாணம் வந்திருக்கேன்.
இப்ப நம்ம செட்ல பார்க்க ஆமா, அறுபதுக்கு அறுபது கல்யாணம்.
எங்க தாத்தாவுக்கு நேற்று தான் கல்யாணம். நேத்து கரகாட்டம் நடந்துச்சுல, அப்போ கல்யாணம்.
ஆமா, யார் அவருக்கா
ஆமா,
ஆட்டக்காரியோட சேர்ந்து
நல்ல கல்யாணம் நடந்துச்சா?
புது தம்பதியர்கள் கே சுரேஷ் அவர்களும் கவிதாஸ்ரீ அவர்களும் இவர்கள் அனைவர்களின் குடும்பத்தின் சார்பாக வி எஸ் ஆண்ட பெருமாள் சரஸ்வதி குடும்பத்தினர் சார்பாக நாமளுக்கு அன்போடும் அன்போடும் ஆசாவாசங்களோடும் நூறு லட்சத்தை நாமளுக்கு பரிசாக வேலை கொடுத்துள்ளார்கள்.
சரி. அவர்களா? அண்ணா அவர்களும் சரி. சார்பாக ஆமையா எப்படி
பணம் கொடுத்து ஆதரித்த செல்வ சீமாட்டியின் குடும்பம் எல்லாம் அவர்கள் எப்படி வாழணும் தெரியுமா?
என்ன எப்படி எப்படி
வாழ வேண்டும், அவர்கள் வளர வேண்டும், வாழ வேண்டும், வளர வேண்டும், ஐயா வளர வேண்டும், அவர் வம்சம் என்றென்றைக்கும் உயர வேண்டும்.
வேண்டும்.
அவர் பட்டியது பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும், முள்ளது அறியாமல் முடிந்த பூவோ வாடிடாமல் ஆள் போல இல்லை தழைத்து அருகது போல் வேர்கள் ஊன்றி மூங்கி போல பண்ணை வைத்து ஐயா பண்ணை வைத்து அவர் முசியாமல்
வாழ வேண்டும். ஏ பண்ண வைத்தியா.
முள்ளும் முறியாமல் முடிந்த பூவும் வாடாமல் மூங்கில் போல் பண்ணை வைத்து முசியாமல் வாழ்க வாழ்கவென்று அம்மனை பிரார்த்திக்கிறோம் ஐயா.
ஆமா ஆமையா.
அப்படியாகவே சந்தனமான் சோலையில் என் காளையர்கள் எட்டு பேரும் அவ ஆண்டவன மனதில் எண்ணி ஆண்டவன மனதில் எண்ணி அக்கினிய வளர்ப்பான், இறைவனை மனதில் எண்ணி யாகமனை வளர்ப்பான், விமலனை மனதில் எண்ணி விமலனை மனதில் எண்ணி அம்மா வேள்வியமும் வளர்ப்பான்.
என்ன என்னமா?
அட்டகால எட்டு பேரும் ஆண்டவனை நினைத்து இப்படி அக்கினியை வளர்க்கும் போது அந்த ஆதிவல்லி கையிலார் முப்புடாதி வளர்த்தையாகோ முக்கனர்க்கு ஒரு கலையா எத்துர்க்கை அம்மா வளர்த்தையா சிவனாருக்கு ஒரு கலையா காளி அம்மா வளர்த்தையாகோ ஐயா வளர்த்தையாகோ அந்த கடவுளுக்கு ஒரு கலையா.
ஆமையா.
அப்ப ஆண்டவன் தான் பகவானோ ஏடி அம்மா பார்வதியா இறைவனோட வார்த்தை கேளு அக்கினியும் பொறுக்கலடி எம்மா பொறுக்கலடி ஆதிசக்தி பார்வதியா.
அடியை பார்வதி, எனக்கு அக்கினியை உருக்க முடியவில்லை அம்மா.
ஆமா,
எட்டு பேரு வளர்த்தையாக இந்த இறைவனுக்கு உருக்க முடியவில்லை.
முடியல முடியல அல்லவா சுவாமி?
ஆண்டவா பரம்பொருளே, அஞ்ச வேண்டாம், அலைய வேண்டாம், அரும் கவலை உங்களுக்கு வேண்டாம்.
சரி
நானே சென்று சந்தனமா சோலையிலே அக்கினியை யாகத்தை அணைத்து வருகிறேன்.
சரி, ஆ
எந்த ஒரு பொம்பளையும் தன் வீட்டுக்காரருக்கு ஒரு கவலைன்னு சொன்னா அதை விட்டு கொடுப்பாள் ஐயா?
ஆமா, அது எப்படின்னா விட்டு கொடுப்பா?
வீட்டுக்காருக்கு ஒரு சங்கடம்னா
அஞ்சாறு ஏற்றி ஏற்றிக்கிட்டாலும் அந்த புருஷனை பார்க்கவே அந்த அம்மாவா தான் இருக்கணும்.
ஆஹ் ஆமா,
ஆமா
ஆ
என்னைக்கும் சண்டை போடுவாங்க, பேசுவாங்க.
ஆமா,
கணவனுக்கு ஒரு கவலைன்னு சொன்னா கட்டின மனைவி ஒருபோதும் விட்டு கொடுக்க மாட்டாங்க.
ஏ அப்ப அதிகம் அவளுக்கு அப்பதான் ஈரக்குலையெல்லாம் துடிக்குமா?
ஆமா
ஆஹ்
புருஷனுக்கு ஒண்ணுன்னா அப்படியே கிடுகிடுகிடுன்னு நடுங்குமா காலையில.
ஆ ஆமா
அந்த காலத்துல உள்ள பெண்கள் எல்லாம் அப்படித்தான் இருந்திருக்காங்க.
ஆமா ஐயா, சங்கடம்னு சொன்ன ஒரு வீட்டுக்குள்ள கணவன் மனைவி சங்கடம் சொன்ன அவன் மனைவிக்கு பேடி, கணவனுக்கு பாதி
ஆ என்ன? ஆ ஆமா, அதானே.
மனைவிக்கு பேதி, அவன் அவன் கிழவிக்கு பேதி, உனக்கு
பாதி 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 பாதி
உன் தாத்தா சொன்ன கேட்டியா?
அவன் தான் பேதின்னு சொன்னான்.
இல்ல, கணவனுக்கு பேதியா மனைவிக்கு பேதியா?
ஆஹ்
பாதின்னு சொல்லுவேன்.
சண்டாள பாவி.
குடும்பத்தோட பேதி.
உங்க தாத்தாவுக்கு பத்து நாள் காய்ச்சல்.
ஆ ஆமா, என்ன
எங்க அத்தை விறுவிறு ஒடியாந்தா, ஏ மருமகனே அப்படின்னு என்னை வந்து அகத்தேத்து கெட்டி முடிச்சுட்டு அழுவே பார்த்தனா
ஏ ஏ ரொம்ப ரொம்ப அத்தைய பேசாத, வீட்டுக்குள்ள போட்டு விட்டுருவாங்க, சண்டைக்கு வந்துட
என்ன?
அவ கேமராவில எடுத்துக்கிட்டு இருக்காவா?
போறா. ஏற்கனவே உன் மருமகன் மேல கொஞ்சம் சரவாத்தா இருக்கு, எனக்கு பேசணும்னு வீட்டுக்குள்ள பார்த்து நான் நினைக்கிறேன்.
நீ நீ தப்பா நீ தான் நினைக்க. எங்க அத்தைக்கு வந்து நான் வந்து தலைப்பட்ட மகன், அதாவது மருமகன் சொல்லக்கூடியது மகனுக்கு ஒப்பந்தம்.
அப்படியா பேசு, அப்படி மதிப்பு. ஆமா சரி,
அதனால தப்பா நினைக்காது. அத்தை வந்து என்னை வந்து கட்டி பிடிச்ச அழுத்த அழுத காரணம் என்ன தெரியுமா?
ஆ
அதாவது மருமகன் எனக்கு கூப்பிடு,
மருமகனை
சரி
மகனே மரும பிள்ளை தானே, மகனா நினைச்சா.
மருமக பிள்ளையா நினைக்க. பிறகு
சரி, ஆ செய்வோம்.
அதே மாதிரி எங்க அத்தை எனக்கு கண்கண்ட தெய்வம். நம்ம பொட்டாட்டியை பெற்று கொடுத்தோம் இல்லையா, அதனால கண்கண்ட தெய்வம்.
ஆமா
அதுதான்
ஒன்னே எங்க அத்தையும் என் ஆயுசுல மட்டும் டெய்லி உன் போட்டாக்கு மாலை போட்டு சாமி கும்பிடாம இருக்க மாட்டேன்.
ஆ ஆ ஆமா, யாருக்கு போட போத யாரு இருக்கா?
ஏன் செத்தவங்களுக்கு தானே போட்டோ வச்சு சாமி கும்பிடுவாங்க.
பெத்தவங்களா?
ஆஹ்
அது யாரு?
ஆ
செத்தவங்க, மாண்டவங்க, ஆஹ் செத்தவங்களுக்கு தான் சாமி வச்சு கும்பிடுவாங்க.
ஓ, அவங்க தானே. அதனாலதான் எங்க மாமாக்காரருக்கு இப்பேற்பட்ட புள்ளைய பெற்றவனுக்கு நான் கும்பிடாம நான் எங்க போய் கும்பிடுறேன்?
ஆ நல்லா
அதான் கேட்டேன். நைட்டு ஆனா பேயா வாரா, பகலையில காலியா வாரா,
அப்போ
ஆ சரி,
மத்தியானம் பார்த்தோன்னு வச்சுக்கேன் மூவாகினியா வாரா.
அவர் ஏன் இந்த சாமியை கும்பிடுறாரு தெரியுமா?
புள்ளைய பெற்றவனுக்கு அது இப்பேற்பட்ட புள்ளைய பெற்றதுக்கு கும்பிடத்தான் செய்யும்.
ஆ
ஆஹ்
பேயை கட்டி கொடுத்து இத்தனை வருஷமும் ஒரு பிள்ளையும் கட்டு பேயை மாட்டிக்கிட்டு இருக்காரு பாரு.
ஆமா, அவன் பதினேழு அவன் பதினேழு ரூபாயில கல்யாணம் முடிச்ச மனுஷன்.
அவர் பெரியால நீ அவருக்கு சாமி வச்சு கும்பிடணும்.
ஒண்ணு ரெண்டுல பதினேழு ரூபாயில கல்யாணம் முடிச்சா எப்படி முடிச்சிருப்பான்னு பாத்துக்கோ.
பதினேழு ரூபாயில கல்யாணம்னு கணக்கு சொல்லு பாப்போம்.
ஒண்ணும் கிடையாது.
ஏன்னா ஒண்ணும் கிடையாது. விடியற்காலம் எழுந்து டீ கடைக்கு வந்தேன்.
சரி,
இவன் மவ போன் சும்மா தாங்க முடியல. விறுவிறுன்னு கடையில் போனேன். நான் கடையில் போய் டீ குடிச்சிட்டு தான் இருக்கேன். என் பின்னால பார்க்க இவன் வந்து நிக்கா. அந்த அன்னைக்கு ரன்னிங்கிலே கூட்டு போய் ஆளு கட்டிட்டேன்.
ஒரு ரூபாய்க்கு மஞ்சள் கயிறு, அஞ்சு ரூபாய்க்கு மஞ்சள்.
அவ்வளவுதான். அஞ்சு ரூபாய்க்கா? அஞ்சு ரூபாய்க்கு எவன் வாங்குவா? அதுவும் ஓசு தான் பாத்துக்கா.
அது கடையில களவாண்டு வந்துருவான்.
ஆமா, ஆஹா, அம்முட்டு கிளியாரம் தான் நடந்து பாத்துக்கோ.
கல்யாணமே குடிக்கல, கல்யாணம் முடிச்சிருக்கான். நல்ல கல்யாணம்.
வேற ரெண்டாவது பிள்ளை எப்படி கூட்டு போனோங்க?
எப்படி
என் பிள்ளை என் முத மனைவி பேராவதுக்கு ஒரு வீட்டுக்கு போனான். என் பொண்டாட்டி போய் பார்க்க போனேன். அவன் என் கூட வந்துட்டான். அதுக்காண்டி என்ன செய்ய முடியும்? கொஞ்சம் வந்து நமக்கு உள்ள மாதிரி பாத்தியா?
தாத்தா தாத்தா
ஆ
சொல்லு.
நல்ல குடும்பம் பல்கலை கழகம்.
ஆமா ஆமா ஆமா. சரி.
நான் என்னத்தை சொல்ல உனக்கு?
ஆ
மாமா அப்படி பேசாதுங்க.
வேலவா வேலவா அகவேலனாக வந்தவரே வேலவா, நீ ஓடிவா நீ ஆடிவா, அகவேலனாக வந்தவரே வேலவா.
அப்படி
திருச்செந்தூரில் குடியிருக்கும் வேலவா, திருச்செந்தூரில் குடியிருக்கும் வேலவா, எங்கள் தீவினையை தீர்ப்பதற்கு ஓடிவா, நீ ஆடிவா விளையாடிவா, அகவேலனாக வந்தவரே வேலவா.
போட் போட்
குறுக்கு துறையில் குடியிருக்கும் வேலவா, குறுக்கு துறையில் குடியிருக்கும் வேலவா, எங்கள் குறை நீர்க்கை இப்ப நீயும் ஓடிவா, இங்கே ஓடிவா நீ ஆடிவா, அங்க வேலனாக வந்தவரே வேலவா. பழனியிலே குடியிருக்கும் வேலவா, பழனியிலே குடியிருக்கும் வேலவா, இந்த பாவங்களை தீர்ப்பதற்கு ஓடிவா, நீ ஆடிவா விளையாடிவா, அங்க வேலனாக வந்தவரே வேலவா.
முப்பூடாதி அருளா அருளா முசியாமல் வாழ்க வாழ்க. ஏடி அம்மா பார்வதிய, அடியே பார்வதி, அக்கினி யாகம் பொறுக்க முடியவில்லை அம்மா என்ற ஆண்டவனாகிய சிவபெருமான் அங்கு துள்ளுகின்றார், இங்கு துள்ளுகின்றார், அங்கும் இங்குமாகவே ஆண்டவன் ஆலோட்டப்பட்டுக் கொண்டிருக்க பார்வதி பகவான் படும் வேதனையை கண்டார்.
என்ன? ஆமா ஆமையா, ஆமோ, கண்டார் கண்டார் சுவாமி,
ஆண்டவா பரம்பொருளே, உங்களுக்கு ஒரு கஷ்டம்னு சொன்னா அது எனக்கும் பங்கு உண்டு இல்லையா?
கண்டிப்பா.
நீங்கள் அஞ்ச வேண்டாம், அலைய வேண்டாம், அருங்கவலை உமக்கு வேண்டாம்.
சரி, என்ன?
அதாவது மனைவி ஒரு பாவத்தை செய்திருந்தாங்க அப்படின்னா அது கணவனுக்கு பங்கு உண்டு.
ஆமா, உண்டு உண்டு.
கணவன் ஒரு பாவத்தை செய்தால் அது மனைவிக்கு பங்கு கிடையாது.
கெடு யா
பெண் ஒரு புண்ணியம் செய்திருந்தால் அது கணவனுக்கு உண்டு.
உண்டு உண்டு
கணவன் ஒரு புண்ணியம் செய்தால் அது மனைவிக்கு உண்டு.
உண்டு உண்டு.
இது கணக்கு.
ஆ என்ன?
அதனால உங்களுக்கு ஒரு கஷ்டம்னு சொன்னா அது எனக்கும் பங்கு உண்டு.
ஆ உண்டுல.
நான் சென்று யாகத்தை அணைத்து வருகிறேன் ஆண்டவா என்று பார்வதி சொல்ல, அப்பந்தான் இறைவன் சொல்லுகின்றார், ஏய் பார்வதி, நீ போக வேண்டாம்.
ஆமா, என்ன என்ன? யா
அன்று ஒரு நாளையிலே தார்காபுரத்திலே தக்கனுக்கும் தார்காவல்லியும் சேர்ந்து என்னை எரிக்கணும்னு அவங்க யாகத்தை வளர்த்தாங்க.
ஆ ஆமா,
நீ போய் அணைச்சிட்டு வரவுன்னு போனிய, தர்க்க உன் பேச்ச கேட்டாரா?
போனவா போனதா கேட்கலையே,
உங்க அப்பா உன் பேச்ச கேட்டு யாகத்தை அணைத்தாரா?
இல்லையே.
நீ போயிட்டு கைலாசம் வந்து நான் கோபப்பட்டு என் நெற்றி கண்ணா உன்னை எரித்து
மூணாவது கண்ணை திறந்து ஒண்ணு எரிச்சிட்டு.
மீண்டும் உன்னை பிறவி செய்தது அங்காள பரமேஸ்வரி என்று பெயரை கொடுத்தன பார்வதி.
ஆமா,
இன்னைக்கு என் சொல்லை கேட்டு நீ சந்தனமா சோலைக்கு போனேன்னு சொன்னா அக்கினியை அணைக்காம நீ ஆதி கைலாசம் திரும்ப கூடாது என்ற ஆண்டவன் அங்காரம் கொண்டு பார்வதி சொன்ன போது அப்படியே ஆட்டும் என்று அப்படியே ஆட்டும் என்று ஆதிசக்தி பார்வதியா சந்தனமா சோலைக்குத்தான் பகவான காப்பாத்த பகவான காப்பாத்த பார்வதியா வரார.
சரி, வரக்கூடாது வரக்கூடாது. ஆமையா,
ஏ இறைவனையும் காப்பார், ஈஸ்வரிய வாரார், அரணார காப்பார், ஆதிசக்தி வாரார். உன் வீட்டுக்காரிய சொன்னான்னு வையி, காக்கா ஆச்சி ஒரு வார்த்தை சொன்னா நீ இறங்கிருவியா அக்கினியில?
அக்கா அம்மா இறங்கிடுவோம்ல, நல்லா இறங்குவேனா?
நல்லா இறங்குவல்ல? ஆஹ் சரி,
நல்லா ரெண்டு குவாட்டர் குடிப்பேன், என் பாட்டுக்கு பேசாம லாந்திக்கிட்டு வருவேன்.
குவாட்டர் குடிச்சிட்டு
ஆமா, கவலை தீர்க்கணும்ல, கவலை தீர்க்கணும்.
குவாட்டரை குடிச்சிட்டு குப்பரை விழுந்துருவாரு.
அதான் கேட்டேன், இவனாதான் அக்கியில போய் இறங்குதான்.
ஆமா,
ஆண்டவனை காப்பாத்தணும்னு பார்வதி போய் அக்கினியில இறங்காம கொஞ்சமும் துளி இடமும் பயம் இல்லாம வாராள.
சரி, அது யாருமே இறங்க முடியாது, முடியாது, முடியாது.
யார் மனைவியாவது இறங்குவாளா? இறங்க முடியாது. ஆனால் பார்வதாதேவி ஆண்டவனை காப்பாற்ற வேணும் என்று சொல்லி.
அவ.